ஓம் நமச்சிவாய. நம்ம இதற்கு முன்ன பதிவு வரைக்கும் மீன ராசியில் மேச லக்னதாரர்களுக்கு எந்த மாதிரி பலன் அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். இப்போ மீன ராசியில் மேச லக்னதாரர்கள் வரைக்கும் சொல்லியிருக்கோம்னா, மீன ராசியில் பிறந்து ரிஷப லக்னமாக இருக்கும்போது அவர்களுக்கான பலன் அப்படிங்கிறது எந்த விதமாக இருக்கும் அப்படின்னாக்கா, லக்னத்திற்கு ரிஷப லக்னத்திற்கு மூன்றாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனும், அதே நேரத்தில் பார்த்தா ரிஷப லக்னத்துக்கு 9, 10க்கு அதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் ஜீவனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் சேர்ந்து லக்னத்திற்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காங்க. அப்போ இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். இப்போ இவங்க மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே கெடுபலனாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அப்போ மூணாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே 11ஆம் இடம்ல லாபஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னா அது உபஜயஸ்தானம். அது எந்த விதத்துலையும் பாதிப்புலாம் தராது. அதாவது இவங்க நினைக்கிறது போல பார்த்தீங்கன்னாக்கா மீனராசிக்கு கெடுபலனாக கொடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் தவறுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 9க்கும் 10க்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அந்த இடத்துல 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்காரு. முயற்சி ஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியோட இருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா சில தடை தாமதம் தான் வரும், வேற ஒன்றும் உங்களுக்கு எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப லக்னதாரர்களுக்கு இது எந்த விதத்துலையும் பாதிப்பு கொடுத்துருன்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ரிஷப லக்னதாரர்களுக்கு ஒரு பிடிவாத குணம் இருக்குது. இதில் நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னா சனி பகவான் பார்க்குறார் இல்லையா, சந்திரனுடன் சேர்ந்து முயற்சி ஸ்தானாதிபதியுடன் சேர்ந்து அவர் பார்க்கும்போது இந்த இதில் நான் இந்த ஒரு விஷயம் எடுக்கும்போது இல்லை நான் ஜெயிச்சாகணுன்ற ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தி அவங்க முன்னேறி வந்துடுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய அனுகிரகமும் பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ அனுகிரகமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதாவது குலதெய்வ அனுகிரகமும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கும். அதில் எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்பு தராது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு லக்னத்துக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. 8ஆம் இடம்ங்கிறது பார்த்தீங்கன்னா அசிங்கம், அவமானம், ஏற்றத்தாழ்வு, மானபங்கம், வில்லங்க விவகாரங்கள், வெளிஜனன உறுப்புல பிரச்சனை கொடுக்குற இடமா இருந்தாலும் அதில் பெரிய அளவுக்கு பாதிப்புலாம் ஒன்றும் கொடுத்துட போகிற கிடையாது. ஏன்னா சனி பார்க்கும் இடத்தை கெடுப்பாருன்னு சொல்கிறாங்க. அந்த இடம் ஆயுள் ஸ்தானமாக இருக்காது. ஆயுள் ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் பெரிய தொந்தரவு கொடுத்துட போகிறதுக்கு வேலை இல்லை அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலம் தெரிவிச்சுக்கிறோம். இனி அடுத்தடுத்த பதிவு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இதில் தொடர்ந்து அடுத்தது மிதுன லக்னத்துக்கு வரும். அதை பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இந்த ரிஷப லக்னதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தகுந்த கோவில் என்னங்கிறதும் அதில் உங்களோட ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு அதன்படி போய் வழிபாடு பண்ணிக்கிறது மிகுந்த நற்பலன் தரும். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளம்.